விநாயகரை பூற்றி திரு அண்ணாமலையாரை பூற்றி வாழ்க குருவை துணை குருவை போற்றுவோம் குருவை நேசிப்போம் என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஜோதிடர் குரு சுந்தர வடிவேல் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போறோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு அந்த நட்சத்திரத்தில் என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்கு நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும் அதனால் தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம் கேட்டை நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம் கேட்டை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம் கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியில வரக்கூடிய புதனோட இரண்டாவது நட்சத்திரம் தான் கேட்டை நட்சத்திரம் இந்த கேட்டை நட்சத்திரத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு கேட்டையில் பிறந்தவர் கோட்டையை ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவோம் சொல்ல சொல்றதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு அது எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புதனும் சூரியனும் பார்த்தோம்னா எப்போதும் ஒன்னாவே பயணம் பண்ணுவாங்க அப்போ சூரியன்கிறவர் அரசாழக்கூடியவர் அவர் கூட சேர்ந்து புதன் பயணம் பண்ணையில் புதன் புத்திசாலி அப்படிங்கிற பார்த்தோம்னா கோட்டை ஆளக்கூடியவர்கள் அதாவது அரசு துறைகளில் அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அமைச்சர் இந்த மாதிரி மிகப்பெரிய பொறுப்புகளில் ஆள்றலை ஆளுமையான பொறுப்புகளில் வரக்கூடியவர்கள் வந்து அந்த கோட்டின் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேட்டை நட்சத்திரத்தில் ஒரு பிறந்த ஒரு பெண் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பெண் எந்த வீட்டுக்கு போனாலுமே அந்த பெண் அந்த அந்த வீடு பார்த்தீங்கன்னா நான் அவ்வளவு சுவித்தமாக இருக்கும். அவ்வளவு செல்வ பெருக்கோட பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் இதுல இன்னொரு பழமொழியே ஒரு பழமொழியே உண்டு அது எப்படின்னு கேட்டீங்கன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு இருக்கிற வீட்டுல ஒரு குழந்தை கேட்டை நட்சத்திரத்துல பிறந்துச்சு அப்படின்னா அந்த வீடு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அது மட்டும் இல்லாமல் அங்க பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லை இல்லாம வரும் அந்த பொண்ணு வந்து வளர வளர அந்த வீட்டோட வளர்ச்சியும் அதிகமாகிக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி தாங்க கேட்டை நட்சத்திரம் இப்போ கேட்டை நட்சத்திரத்தில் இன்னும் கூடுதலாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் அப்படின்னாக்க என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலிங்களாக இருக்க புத்திசாலிங்களாக இருப்பாங்க எப்பயுமே ஒரு புத்திசாலித்தனம் அவங்கள்ட்ட ரொம்ப நிறைஞ்சிருக்கும் ஒரு சுறுசுறுப்பு அப்படிங்கிறது ரொம்ப நிறைஞ்சிருக்கும் எந்த இடத்துல உட்காந்து பேசினாலும் அவங்களோட பேச்சை கேட்குறதுக்கு ஒரு பத்து பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க அந்த அளவுக்கு அவங்க ஒரு புத்திசாலித்தனமாகவும் சொல்கிற விஷயங்கள் கொஞ்சம் புதுமையாகவும் இருக்கும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் அந்த மாதிரி இனிமையாக பேசக்கூடியவர்கள் அதே போல் தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்கள் அப்படின்னே சொல்லணும் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுயநலமும் அவங்கள்ட்ட இருக்கத்தான் செய்யும் சுயநலமாக இருப்ப இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சில நேரங்களில் சுல சுயநலமானால் சிந்திக்கக்கூடிய விஷயங்களும் அவங்கள்ட்ட இருக்குது தான் வெளியில் செஞ்சாலும் பண்ணினாலும் அழகாக பேசினாலும் கொஞ்சம் சுயநலமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உண்டு எப்போதுமே தொழில் சம்மந்தமாக அடிக்கடி வெளியூர் செல்லக்கூடியவர்கள் அப்படின்னா நம்ம கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான் அதே போல் உறவினர்களுக்கு பெரும்பாலும் உதவி செய்கிறத விரும்ப மாட்டாங்க ஆனால் நண்பர்களுக்கு உதவி செய்கிறத அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக செய்வாங்க அதே போல் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்றது மாதிரி இவங்களோட விஷயம் எல்லாமே அதை பயன்படுத்துறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க எந்த சுச்சுவேஷனில் எதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப அக்கறையாகவும் ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையோடும் அதை செய்யக்கூடியவர்கள் இன்னொரு விஷயத்த பாருங்களே இவர் எப்ப பார்த்தாலுமே எவ்வளோ பெரிய வேலை செஞ்சாலும் அதற்கான போதுமான வருமானம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கிடைச்சதை வச்சு ரொம்ப பெருமைப்படுத்திக்கிறது போதுமென்ற மனமே புன் செய்கி மருந்து அப்படிங்கிறது மாதிரி சில நேரங்களில் பாத்தீங்கன்னா கிடைச்ச வரையும் லாபம் அப்படிங்கறது மாதிரி வாழக்கூடியவர்கள் இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா புதனோட தன்மை ரொம்ப அதிகமா இருக்குது இன்னொன்னு விருச்சிக ஆசிரியர் வேற இருக்குது அப்படிங்கறதுனால இவங்க வந்து மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு இவங்களுக்கு வந்து அறிவுத்திறன் எல்லா தகவல்களும் எல்லா துறை சார்ந்த தகவல் பொது தகவல்கள் எல்லாமே அப்பப்போ அப்டேட்டடா வச்சுக்கக்கூடியவர்கள் இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அப்படின்னே சொல்லணும் மிக சிறந்த பேச்சாற்றலுக்கு சொந்தக்காரர்கள் அது மட்டும் குடும்பத்தோட அன்பு அன்போடு அன்பு செலுத்தி குடும்பத்துல ரொம்ப அன்பு செலுத்தி உம் எல்லோருடத்திலையும் நற்பெயர் பெறக்கூடியவர்கள் அப்படிதான் இந்த கேட்டை நட்சத்திரம் இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெய்வ பக்தி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆன்மீகத்துல கொஞ்சம் நல்ல ஈடுபாடு கொண்டவர்களா இவங்க இருப்பாங்க அது மட்டும் இல்லாம இப்ப கேட்டை நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா நாலு பாதங்கள் இருக்குது இந்த நாலு பாதத்துல முதல் பாதம் கேட்டை நட்சத்திரத்தோட முதல் பாதத்துல அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கறத கொஞ்சம் டீடேட்டா பார்ப்போம் கேட்டை நட்சத்திரத்தோட முதல் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதையும் எதிர்த்து வெற்றிபடக்கூடியவர்கள் எப்பேற்பட்ட சவால்களையும் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் தான் கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அது மட்டும் இல்லாம மற்றவர்களுக்காக குடும்ப உறுப்பினர்களுக்காக உடல் கேட்கக்கூடியவர்கள் நல்ல உதவி செய்யக்கூடியவர்கள் அதே போல சமூகத்துல ஒரு அந்தஸ்து எப்போதுமே ஒரு அந்தஸ்தை அவங்க எதிர்பார்ப்பாங்க அதுக்கான அந்தஸ்தும் அவங்களுக்கு அங்கே கிடைக்கும் அந்த மாதிரி விஷயங்களை தான் பண்ணுவாங்க அதே போல எப்போ பார்த்தாலும் நண்பர்கள் உறவினர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாவும் மொதலா நிற்கக்கூடியவர்கள் அந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கல்வியில ரொம்ப சிறந்து விளங்கக்கூடியவர்கள் படிப்பாற்றல் அப்படிங்கிறது ஒரு நுணுக்கமான சிந்தனை உடையவங்க வந்து நம்ம கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னே சொல்லணும் எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் சாதிச்சு காட்டக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இதுதான் வந்து முத கேட்டை நட்சத்திரத்தின் முதல் பாதம் கேட்டை நட்சத்திரத்தோட ரெண்டாம் பாதத்துக்கு எப்பாதான் எப்படி இருக்கும் அது அது எப்பேற்பட்ட விஷயங்களில் எந்த மாதிரி தன்மைகளுக்கு அது வந்து உரிதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்திங்கன்னா எப்போதுமே நீதி நேர்மை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க தான் நம்ம கேட்டை நட்சத்திரத்தோட இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லணும் குடும்ப பொறுப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் ஆனால் மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க குடும்பத்தை அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் உதவி செய்கிறது அப்படிங்கிறது வந்து உதவி கேட்காமலே உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவர்கள் அப்படின்னே சொல்லணும் அதே போல நல்லது கெட்டதை சீர்தூக்கி பார்த்து செய்யக்கூடிய ஒரு நடுநிலையான சிந்தனை உடையவர்கள் அந்த புத்தி வந்து நடுநிலையா இருக்கும் ஆனால் எப்பயாவது பார்த்தீங்கன்னா முன்கோபம் கட்டுட்டு அப்புறம் அதுக்காக வருந்தக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் நல்ல சிந்தனையாளர்கள் எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலையை ரொம்ப சீக்கிரமே கற்றுக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு அந்த இடத்துல மிகப்பெரிய நற்பெயரும் பெற்றுவாங்க ஒரு நல்ல பெயர் அவங்க எப்போதுமே கிடைக்கிற அளவுக்கு அந்த இடத்துல இவங்க ஒரு ஒரு உன்னதமான இருப்பாங்க அந்த ஒரு சுதந்திரமா செயல்படக்கூடிய ஆற்றலும் இவங்களுக்கு உண்டு அது மட்டும் இல்லாமல் நண்பர்களோட அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரும்பக்கூடியவர்கள் எப்ப பார்த்தாலும் எந்த இடத்துக்கு போனாலும் யாருக்கிட்ட பழகினாலும் உடனடியாக வந்து நண்பராக்கிடுவாங்க எந்த வயதாக இருந்தாலும் சரி பேச பேச்சின் வகையில் அவங்களோட நட்பு பாராட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் குடிக்கூடியவர்களா இவங்க இருப்பாங்க எப்போதுமே இவங்க வந்து இவங்க இருக்கிற இடத்தையும் இவங்க பழக பழகிற இடங்கள் எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு தூய்மையான அன்போட பழகக்கூடியவர்கள் அப்படின்னாக்க அந்த கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் மதத்தில் பிறந்தவர்கள் இப்போ கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் மதத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமைக்கு சொந்தக்காரர்கள் எதையுமே பொறுமையா நிதானமா செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அது மட்டும் இவங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு ஒரு அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் இயல்பான ஒன்னாவே இருக்கும் ரொம்ப சீக்கிரமா டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துருவாங்க அதுல போய் ஏதாவது செஞ்சுட்டு ஆஹா இதை நம்ம செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்கள் கூடியவர்கள் கொஞ்சம் முன்கோபமாக இருக்கும் அதே போல் முன் யோசனைகள் இல்லாமல் கொஞ்சம் டக்கு டக்குன்னு எடுத்தோம் கவுர்த்தம்னு செய்யக்கூடிய ஒரு சிந்தனை இவங்க சிந்தனை ஆற்றல் இவங்கள்ட்ட எப்போதுமே இருந்துக்கிட்டு இருக்கும் அது மட்டும் இல்லைங்க இவங்க பார்த்தீங்கன்னா மேக்சிமம் லவ் மேரேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் மாதத்தில் பிறந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக லவ் மேரேஜ் பண்ணக்கூடியவர்கள் அது மட்டும் இல்லாமல் காதலிச்ச பொண்ணை எப்படியும் கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக திருமணம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னா இவங்க தான் அது இன்னொரு விஷயம் இருக்குது அதை வீட்டில் சொல்லி நிச்சயிக்கப்பட்ட திருமணமாகவும் இவங்க செய்ய செய்யக்கூடியவங்க வந்து இந்த கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் மாதத்தில் பிறந்தவர்கள் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்த்தோம்னாக்க ஆடு மாடு போன்ற வாகனங்கள் அதாவது வீட்டில் பய வச்சு வளர்க்கக்கூடிய பிராணிகள் மீது ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவங்க அதை வச்சு தொழில் செய்யக்கூடியவர்கள் அது சார்ந்த தொழில்களில் முன்னேறணும்னு நினைக்கிற சிந்தனை உடையவர்கள் அதில் எப்படின்னா இவங்களோட எப்படி இருக்குன்னா வருமானம் மட்டும் ஒரு குறிக்கோளாக இல்லாமல் அது வந்து ஒரு சேவை சார்ந்த வருமானமாகவும் இருக்கணும் அப்படின்னு ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உடையவர்கள் தான் இவங்க அது மட்டும் இல்லாமல் இவங்களோட பேச்சில் எந்த மறைவும் இருக்காது ஆமா உள்ளத உள்ளபடி கண்டத கண்டபடி நேருக்கு நேர் ஆமா நடுநிலையா பேசக்கூடிய ஒரு சிந்தனையாற்றல் உடையவர்கள் அப்படின்னே சொல்லணும் அது மட்டும் இல்லாங்க இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா உணவு முறை பார்த்தோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பார்த்திங்கன்னா சாப்பாடு அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டோம்னா சைவ பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஆமா எங்க போய் சுத்தினாலும் வீட்டில் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த உறுதியான மாநிலை கொண்டவர்கள் உடம்பு ஆரோக்கியத்துல அதிக அக்கறை அக்கறை எடுத்துக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கேட்டை நட்சத்திரத்தை நான்காம் பதத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் இப்ப நான்காம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டோம்னா இவங்க ஒரு அன்பா இருக்கக்கூடியவர் அன்பு பாராட்டுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு இயல்பாகவே இருக்கும் எப்பேற்பட்ட இடத்துலையும் வந்து எவ்வளவு ஒரு சிக்கலான இடத்துல கூட அது கோபம் வரையக்கூடிய இடங்கள்ல கூட பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக பேசக்கூடியவங்க அந்த கோபத்தை மறைச்சி அந்த அன்பை வெளிக்காட்டக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்கள்ட்ட வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் பாராட்டுக்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் ஆடம்பர செலவுகளை ரொம்ப அதிகம் விரும்பக்கூடியவர்கள் ஆமாம் அது மட்டும் இல்லாமல் இவங்க மற்றவங்கள்டேந்து மரிய மரியாதை எதிர்பார்க்கக்கூடியவர் அதே நேரத்தில் இவங்களுக்கு எதிர்பார்க்குற மாதிரி மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும் அதே போல் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் பிறர் நலனில் அக்கறை செலுத்தக்கூடியவர் அப்படின்னே சொல்லணும் அதே போல் ஆன்மீகம் சார்ந்த தொடர்புகளை தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவர்கள் தான் நம்ம கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் இன்னொன்று சொன்ன வார்த்தையை சொன்ன தேதியில் சொன்ன மாதிரி காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக உழைக்கக்கூடியவர்கள் நம்ம கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னே சொல்லணும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அந்த சொன்னபடி நடந்துக்கிறது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க ஆமா சொல்ல மாட்டாங்க ஆனா சொன்னா சொன்னபடி நடந்துக்குவாங்க அந்த மாதிரி உள்ளவங்கதான் இவங்க இவங்களை வந்து என்ன மாதிரி தொழில்கள் இவங்களுக்கு அமையும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விளம்பரம் சார்ந்த திற துறையில் ரொம்ப அதிகமாக வேலை பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்னா கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் கட்டுமானம் சார்ந்த தொழில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் அப்படி இல்லை அதிகமாக இருப்பாங்க அடுத்து மோட்டார் தொழில்கள்னு சொல்லக்கூடிய மெக்கானிக்கல்ஸ் ஃபீல்டு டூ வீலர் ஃபோர் வீலர் மெக்கானிக் அது மட்டும் இல்லாமல் மிஷினரி மெக்கானிக்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்க தான் அதிகமாக ஒரு பண்ண இவங்களுக்கு அந்த தொழில் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் அதே போல் சுகாதாரத் தொழில் அப்படி சொல்லக்கூடிய மருத்துவம் சார்ந்த இவங்க இருப்பாங்க நீதிபதி அஞ்சல் துறை அதாவது போஸ்ட் ஆபிஸ்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கான துறை சார்ந்த வேலை அதாவது இவங்க நட்சத்திரத்திற்கான வேலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இதெல்லாம் வருது அது மட்டும் இல்லங்க தூதர தூதர் சொல்கிறது காப்பீடு அதாவது காப்பீடு நிறுவனங்கள் வெலை பார்க்குறது அது மட்டும் இல்லாமல் பொறியியல் ஆய்வாளர்கள் கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் வச்சுருப்பாங்க இல்லை ஒர்க் பண்ணுவாங்க அந்த மாதிரி உள்ளவங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னாக்க சாயப்பட்டறைகள் பெயிண்டிங் ஒர்க்ஸ் பண்றது அப்படிங்கிறது அல்லது பெயிண்டிங் தயாரிக்கிறது இந்த மாதிரி நிறுவனங்களில் இவங்களுக்கு இது சார்ந்த துறைகள் பார்த்தீங்கன்னா இவங்களோட நட்சத்திரத்திற்கு இந்த மாதிரி இது சார்ந்த துறைகளில் தான் அவங்க ரொம்ப அதிக ஈடுபடாமல் இருப்பாங்க அது சார்ந்த துறைகளில் தொழில் செய்வாக்கும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னே சொல்லணும் பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வ வருடத்துல எந்த மாதிரி தெய்வத்தை கடைசி வரையும் வணங்கினா இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வழி வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீ முருகப்பெருமானை வந்து வருட முருகப்பெருமானை அடிக்கடி வணங்கிறதுனால இவங்களுக்கு வந்து ரொம்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும் முன்னேற்றம் மட்டும் இல்லாமல் வீட்டில் மகிழ்ச்சியும் ஏற்படும் அந்தளவுக்கு இவங்களுக்கு நல்லா இருக்குது அது மட்டும் இல்லாமல் இவங்க அடிக்கடி போக வேண்டிய தளம் அப்படின்னா குன்றக்குடி போயிட்டு வருவது ரொம்ப நல்லது குன்றக்குடி முருகன் கோவில் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது அதே போல் ஸ்ரீ லட்சுமி நாராயணர் புதன்கிழமைகளில் லட்சுமி ராயனை வழிபட வழிபட இவங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் தேடி வந்துக்கிட்டே இருக்கும் இடத்துலையும் மதிப்பு மரியாதைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் இந்த மாதிரி விஷயங்களை இவங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கணும் அது மட்டும் இல்லை இவங்களுக்கு உடல் பாதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எது சார்ந்து இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப பெரிய உடல் பாதைகள்லாம் இருக்காது கேட்டை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூலம் சார்ந்த அதாவது வெப்பம் சார்ந்த நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதாவது இந்த மூலம் வர்றது அது மட்டும் இல்லாமல் கை வலி குப்பளங்கள் கட்டிகள் இந்த மாதிரி வர்றது தான் இந்த மாதிரி வரும் இதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு இதுக்கு என்ன மாதிரி விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னாக்க உடம்ப கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே அவங்க செஞ்சுக்கலாம் இதில் மட்டும் கவனம் செலுத்திக்கிட்டால் போதும் அதாவது ஹீட்டை குறைச்சிக்கணும் வெப்பம் சார்ந்த நோய்கள் தான் அவங்களுக்கு வரும் அதனால் ஹீட்டை குறைச்சிக்கணும் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது மற்றபடி வேறு வேறு என்ன விஷயங்கள் சிறப்பாக இருக்குது அப்படி அப்படின்னு ஓவராலாக பார்ப்போம் அப்படின்னா கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் அவங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாகவே இருக்கும் ஆமாம் ரொம்ப புத்திசாலித்தனம் இருக்கும் அரசு சார்ந்த துறைகளில் இருக்க வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதே போல் தொழில்நுட்பம் சார்ந்த துறைகளில் அதிக ஈடுபாடு அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள் ஆமாம் மேலும் உங்கள் நட்சத்திரம் சார்ந்த தகவல்களை கூடுதலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் கீழே இருக்க நம்மளை தொடர்பு சொல்லுங்க கூடுதலா நீங்க தெரிஞ்சுக்கலாம் நன்றி வணக்கம்